அன்பிற்குரிய சகோதரர்களே, நாய் வளர்க்கலாமா? அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையா உட்கார்ந்துருந்தாங்க. இப்ப நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், ஏன் கவலை தேய்ந்த முகத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இரவு வருவதாக சொன்னாங்க, ஆனா வரல, அதனால கவலையில இருக்கேன். அவங்க எப்பவுமே வாக்குக்கு மாறு செய்ய மாட்டாங்க, ஆனா அவங்க வரலை என்ற கவலைன்னு சொன்னாங்க. அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையோ யோசித்தவர்களாக கூடாரத்துக்கு கீழே ஒரு நாய் இருந்துச்சு குட்டி, அதை எடுத்து வெளியே போட சொன்னாங்க, வைக்க சொன்னாங்க. அதை வச்சுட்டோம். அப்புறம் மாலை நேரத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, எங்க நாயும் உருவப்படமும் இருக்கிறதோ அங்க மலக்குகள் வரமாட்டார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை சொன்னாங்க. அதனால எங்கெல்லாம் நாய் இருக்கிறதோ அதை கொலை செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெரிய தோட்டங்கள்ல இருக்கிற நாய்களை விட்டுட்டாங்க. அதே மாதிரி இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, காவல் காப்பதற்காகவும் ஆடுகளை காக்கக்கூடிய நாய்களையும் தவிர மற்ற நாய்களை கொன்று விடுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நாய் வளர்ப்பதற்கு தடையில்லை, அது அவசிய தேவை என்கின்ற பட்சத்திலே வளர்க்கலாம். அதே நேரத்துல வீடுகள்ல செல்ல பிராணியாக அன்பை செலுத்துவதற்கான ஒரு காரணமாக அதை நாம எடுத்துக்கொள்ள கூடாது. காரணம், அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அந்த உமிழ்நீரில் இருக்கக்கூடிய எச்சிலின் மூலம் பரவக்கூடிய நோய்கள், ராபிட்ஸ் மூலமாக உயிரை போக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாய்களை விட மனித உயிர் முக்கியமானது என்பதை கவனிக்க வேண்டும். பரவலாக ஆங்காங்கே நாய்களினுடைய அந்த கடியின் காரணமாக இறந்த மனிதர்கள் ஏராளம் என்பதை நாம் காண்கின்றோம். எனவே நாய்களின் மீது அன்பு செலுத்தணும், அதற்காக தேவைகளை நிறைவேற்றலாம், உணவு கொடுக்கலாம், தண்ணீர் கொடுக்கலாம். நாய்க்கு தண்ணீர் கொடுத்த பெண் சுவனத்திற்கு சென்ற வரலாறும் இஸ்லாத்திற்கு உரியது. எனவே விளங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.